வணக்கங்க.
இருப்பையே.
என்னமோ பண்றாரு ஆளு, தலை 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 தலைன்னு இருக்காரா தக்காளி.
ஏய் கட் பண்ணு, கட். ஏய் கட் பண்ணு, கட் பண்ணு. ஏய் கட் பண்ணு, கட் பண்ணு.
எதுக்கு கட் பண்ணா?
டேய் நல்லா இல்லைங்க.
நல்லா சூப்பரா தானே இருக்கு.
ஏய் ஏய் ஏய்
நல்லா உருட்டுவாரு தலைவர். நேற்று அப்படித்தான் என்னை ஓட்ட விடாம உட்கார வச்சு சொதப்பலாகி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நானு இவன் இன்னொருத்தர் ஜாயிண்ட் ஆகுறாரு. நாளையில இருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 2 பேர் ஜாயிண்ட் ஆகுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா யார் அதிகமாக ஓட்டுறோம் அப்படின்றத ஸ்பேஸ் பண்ணி எத்தனை பேர் இருக்குமோ அவங்க தலைக்கு ஆளுக்கு ஒரு 100 100 ரூபா போட்டு யார் அதிகமாக ஓட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அவ்வளோதான். மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது. எப்படி பிரதர் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய டாக்ஸி முருகா அஃபிஷியல் அப்படின்னு யூடியூப் சேனல் இருக்கும். அந்த சேனலில் போயிட்டு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு இன்ஸ்டால ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்டுருவேன். நீங்களும் இந்த இதில் சேலஞ்சில் கலந்துக்கலாம். ஸோ இப்போ 10 பேர் ஜாயின் பண்ணுறோம், ஒரு 20 பேர் இந்த சேலஞ்சில் கலந்துக்கிறோம்னா, ஸோ ஒரு ஆளுக்கு 100 ரூபா மணிக்கு வச்சா என்ன ஆகி போச்சுன்னு யோசிங்க நீங்களே. ஒரு நம்மளால முடிஞ்சது இது ஒரு மோட்டிவாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து வாடகை வண்டி ஓட்டியிருப்போம், அதுக்கப்புறம் சொந்த வண்டி போட்டு சரியாக ஓட்ட மாட்டோம். இது வந்து வண்டியை நிப்பாட்டாம ஓட்டுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கலந்துக்கிறேன்னு இருக்காங்க. ஸோ வருங்காலத்துல
ஒண்ணுமே இல்லை, தெரியல பாரு, ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல. அதே 900 கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டருங்க ஊபர்ல அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. 900 ரூபா போடுறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம், 2ல இருந்து 2.5 மணி நேரம் டிராவல் காமிக்குது. அவர்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்டதுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா தரேன்றாங்க. 2 மணி நேரம் டிராவல்னா சிஎன்ஜி என்ன ஆகுறது? இதெல்லாம் என்ன கணக்கு வழக்கு ஒண்ணுமே புரியல.
ஆஃப் டேங்க் கன்ஃபார்ம் க்ளோஸ் ஆயிரும்.
900 ரூபாய்க்கு ஆஃப் டேங்க் சிஎன்ஜி காலியா போச்சுன்னா அப்ப அதுல என்ன இருக்கும் சொல்லுங்க. எதை ஸ்பேஸ் பண்ணி இதுல ட்ரிப் கொடுக்குறான்னு தெரியல. அப்புறம் என்ன நீ அதை எடுக்கிற அப்படின்லாம் நீங்க சொல்லுவீங்க.
அதுவும் இல்லாம லொகேஷன் வேற கரெக்டான லொகேஷன். நானா ஃபர்ஸ்ட் எடுத்தேன், பேசினேன். லொகேஷன் கேட்டா வீட்டுக்கு தான் லொகேஷன் போட்டுக்கிறாராம், ஆனா தள்ளி வந்து ஏறாராம். அது என்ன நியாயம்?
அது அவரோட பர்சனல் இஷ்யூ, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 5:45, டேட்டு 28, கிழமை வந்து சனிக்கிழமை தானே? ஆமா சனி,
சனி வெள்ளி, வெள்ளி இன்னைக்கு வெள்ளி.
வெள்ளியா ஃப்ரைடே. ஆமா ஆமா வெள்ளி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் மறந்துட்டேன். ஸோ இப்போ 6 மணிலேருந்து நாளை காலையில் 6 மணி வரைக்கும். இன்னொருத்தர் வந்து ஒரு வடபழனிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு, நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்க, பார்க்கலாம். ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு நிப்பாட்டாமல் ஒவ்வொரு டிரைவரும் ஓட்டணும் அப்படின்றத கனெக்ட் பண்ணி தான் இந்த ஒரு சேலஞ்சை வந்து நாங்கள் மூவ் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய டிரைவர்ஸ் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்வேஸ் welcome. வாங்க பழகலாம்,
வாங்க சமாளிக்கலாம்.
வாங்க சம்பாதிக்கலாம், பழகலாம், சம்பாதிக்கலாம். ஓகேங்க, ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இந்த ஆண்டவன் இருக்கானே, நான் என்ன பிளான் போட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் மாற்றி விடுவான். நம்ம மேலே அவ்வளவு பாசம் போல. இவ்வளோ நேரம் நான் என்ன நினச்சேன் பார்த்தீங்களே நீங்களே. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா நம்ம ரூமில் இருக்கிறவர் நமக்காக சாப்பாடு வைக்கிறேன், சாப்பாடு வச்சுட்டேன்ப்பா வந்து சாப்பிட்ருங்க, குழம்பு மட்டும் வச்சிருவோம் அப்படின்ட்டாரு. சாப்பாடு வேஸ்ட்டாக போயிருமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உள்ளே வந்து சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம நினைக்கிறதே எதுவுமே இங்கே நடக்காது. மேலே ஒருத்தன் இருக்கான், ஸோ அவன் என்ன நினைக்கிறானோ அது மட்டும்தான் நடக்கும். 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ரூமில் உள்ளவர் எங்களுக்கு சேர்த்து சாப்பாடு வச்சிட்டாரு. சாப்பாடு வேஸ்ட்டாக போயிருமேன்ட்டு தலைவன் சமையலை பாருங்க.
என்ன சமைக்கிறீங்க?
ஏதோ ஒன்று சமைக்கிறோம்.
அது பாருங்க, என்னென்ன காய்கறி போட்டு குழம்புறாரு. என்னென்ன போட்டிருக்கீங்க?
அவரைக்காய், முள்ளங்கி, வெங்காயம் இது ரெண்டையும் போட்டுனுக்குது.
இனிமே என்னெல்லாம் போட போறீங்க?
தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ஆல்ரெடி போட்டாச்சு.
வேற என்ன போட போறீங்க?
இருக்கிறதெல்லாம் தூக்கி கொட்டுறது தான்.
சரி, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றீங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டாலே தூக்கம் வந்துடும் எனக்கு. ரெண்டு டைம் அப்படித்தான் நடந்திருக்கு. இன்னைக்கு சேலஞ்சு வேற என்ன நடக்க போகுது தெரியல. ஒருத்தர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு உள்ள, நாங்க ரெண்டு பேரும் இங்க மாட்டிக்கிட்டோம், இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனா லேட்டா எடுத்தாலும் லேட்டஸ்டா ஜெயிப்போம். நம்ம மேல நம்ம தான் நம்பிக்கை வைக்கணும், ஓகேவா? மத்தவங்க நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த அரிசி அடுத்த தக்காளி நீ போக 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 குக்கிங் வீடியோ நிறையா வரும். என்னன்னே தெரியல. சிக்கன் பொடிலாம் போடுறியா உள்ள. அடுத்து போக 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 மூலிகை சமையல் அந்த மாதிரி நிறைய ஒவ்வொன்றா வரும். அது போக முடிக்கு ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய டிப்ஸு எல்லாத்தையும் இந்த சேனலில் அமுக்கிறேன் போட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய வீடியோ உள்ள இறக்க போகிறேன். அடுத்தடுத்து டம்மு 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 டம்முன்னு வரும். குண்டை நல்லா உருட்டுவார் போக போக வீடியோவில். என்னடா சமையலில் பிஸியாக இருக்கேன், பேச மாட்டேன்.
1,10,000 போயிது.
குண்டே வேலூர் போயிட்டாங்க, இங்கிருந்தே எடுத்துட்டு போயிட்டான். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:45 ஆகி போச்சு. அவர் கார்த்தின்றவர் அங்கிட்டு உள்ளே ஓட்டிக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக நான் மட்டும் தான் உட்காந்து கிடைக்கேன். எத்தனை மணி ட்ரிப் எடுக்க போகிறேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இருந்தாலும் நைட்டு ஒரு கொளுத்து கொளுத்துவோம். ஏன்னா ஒரு வழியாக டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:45. ஏர்போர்ட் தான் இருக்கேன், எடுத்திருக்கேன். ஸோ யார் இன்னைக்கு ஜெயிக்கிறான்றதை பார்த்துடலாம். ஒரு வழியாக ட்ராப் பண்ணிட்டேங்க. சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். குண்டனுக்கு வேலூர் ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சுன்னா திரும்பவும் அதே இடத்துல 1000 ரூபாய்க்கு எடுத்தேன்னா திரும்ப அதுவும் பாவம் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு ஏர்போர்ட்டு ஒரே அடி ஜல்லுன்னு இழுத்துட்டு வந்தாச்சு. கஸ்டமர்கிட்ட சொன்னேன், அதாவது 7 கிலோமீட்டர் பிக்கப் பாயிண்ட் இருக்குது சார், ஏதாவது எக்ஸ்ட்ரா பே பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ அவர் வந்து எவ்வளோ சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கன்னாரு. நான் எதுவுமே சொல்ல, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பே பண்ணுங்க சார் அப்படின்ட்டேன். அவர் வேற வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூவா எக்ஸ்ட்ரா, கிட்டத்தட்ட 250 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டார். 1200 ரூபா பே பண்ணியிருக்காரு. ஸோ 250 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருக்காரு. இது வந்து நம்ம கணக்கு கிடையாது, நமக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு, அதாவது ஊபரில் என்ன அமௌண்ட் காமிக்குதோ நம்மளுடைய பேர் மட்டும்தான் இந்த சேலஞ்சில் கம்பேர் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம கேஷ் வாங்கினாலும் அது வந்து கால்குலேட்டில் எடுத்துக்கிறப்படாது. ஓகேங்க, அடுத்த ட்ரிப் நான் வந்து இங்கே தான் வெயிட் பண்ணி எடுக்க போகிறேன். டைம் இருக்குது நமக்கு இன்னும். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி தான் ஆகுது. 10, 11, இன்னும் 2 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக வெயிட் பண்ணி ஒரு 500 ரூபாய்க்கு மேலே நல்ல ட்ரிப்பாக எடுத்துகிட்டு போகலாம்.
சாமி துணூறு கூட வைக்கல, அந்த அளவுக்கு வேலை. என்ன பண்றது? ஏதாவது தெரியுதா? தெரியுது ஏதோ ஓரளவுக்கு. ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினாரு, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாரு. யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு தான் வந்து பேசினாரு. புதுசா வண்டி போட்டிருக்கேன்னாரு. ஊர் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு. அநேகமாக நாளைக்கு அவரை மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ரூமுக்கு வர சொல்லியிருக்கேன். ஸோ மீட் பண்ணணுன்னாரு, கொஞ்சம் பேசணுன்னாரு வண்டியை பற்றி. ஸோ எல்லாம் டீட்டெயிலாக சொல்லுவோம். அதாவது நம்ம கண்ட்ரோலில் அவர் வண்டி ரன் ஆக போகுது. ஸோ அது மட்டும் இல்லை, பர்சனலாக ஒரு 3 வண்டி வேற மெயின் ஆகிக்கிட்டு இருக்கு, லேடிஸ் தான். ஸோ அதனால நான் அதை பற்றி நான் ரொம்ப பெருசாக பேசலை. இப்போ வந்து இவர் வேற வந்து ஜாயின் பண்ணுறாரு. அது போக நிறைய பேத்துக்கு வந்து வண்டியும் வாங்கியும் மாற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறையா இது எப்படி சொல்கிறதுனா எனக்கு தெரியல. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது போக வந்து இப்போ சேலஞ்ச் வீடியோவில் நீங்களும் ஜாயின் பண்ணலாம், தாராளமாக ஓட்டலாம். ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கன்ஃபார்ம். ஓகேடா, இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னா படுத்து கிடைக்க, வேற ஒன்றும் இல்லை. மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. பாவங்க குண்டையன் வந்து பார்த்தோம்னா இப்போ தான் ஒரு ட்ரிப்பை எடுத்துகிட்டு சென்ட்ரலுக்கு, அங்கே ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து சென்ட்ரலுக்கு ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போகிறான். கார்த்தின்ற மேப்பு என்ன பண்ணிக்கிட்டு தர்றாரு தலைவரை, எந்த டியூட்டி விடுற மாதிரி தெரியல. மேப்பில் லைவ் லொகேஷன் வந்து எங்கள் மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்க எல்லாமே லைவ் லொகேஷன் போட்டு தான் ஓட்டுவோம். பார்த்தோம்னா அவர் வண்டி ஒரு இடத்துல கூட நின்ன மாதிரி தெரியல, சன்னி அடிச்சுக்கிட்டே இருக்கா மனுஷன். அவர் தான் ஜெயிக்க போறாருன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ 3 பேர் தான் ஜாயின் பண்ணி போட்டிருக்காங்க. நான் 200, குண்டை 200, 400 ரூபா அவர் கொடுப்போம். 182 ரூபா அடிக்குது, 7 கிலோமீட்டர். ஸோ நம்ம 500 ரூபாய்க்கு மேலே பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு மீறினா கார்த்தி நம்மளால தான் நம்ம பையன் சாப்பிட்டு போட்டு. ஆனால் அதுக்காகலாம் தோத்துட மாட்டோம். ஹார்ட் ஒர்க் வேணும், விடாம ஓடுவோம், முடியும், நம்பணும். ஓகேங்க, இங்க இருந்து ட்ரிப் எடுத்துட்டு நான் அப்டேட் பண்றேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகுதுங்க. ஏர்போர்ட்ல ஒரு ட்ரிப்பை எடுத்தாச்சு. ஏதோ ஒரு குளம்னு போட்டுருந்துச்சு, என்ன குளம்னு தெரியல. படப்ப பக்கத்துல வருது. ஸோ பரவாயில்ல, நான் எதிர்பார்த்தது வேற, ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்கு. நம்ம நினைக்கிறது எப்பயுமே நடக்காது. ஸோ அதுக்காகலாம் போட்டு யோசிச்சுக்கிட்டே ஒரே இடத்துல உட்காந்தோம்னா சரிப்பட்டு வராது. ஸோ 500 ரூபாய்க்கு மேலே பரவாயில்ல மூவ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். நம்ம படப்பையில் போய் வெயிட் பண்ணாலும் நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா ஏர்போர்ட் ரிட்டர்ன் அடிக்கலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதாவது இப்போ தான் நம்ம ரெண்டாவது ட்ரிப்பே மூவ் பண்ணுறோம். மற்ற 2 பேரும் எவ்வளோ ஓட்டியிருக்காங்க என்ன ஏதுன்னு தெரில. எல்லாமே அந்த சந்திலையாக கிடக்கு. நம்ம முடிஞ்ச அளவு நிப்பாட்டாமல் கண்டினியூஸாக ஓட்டுவோம். கொய்யால 400 ரூபாவை தட்டி தூக்குறோம் தூக்கல ரெண்டாவது. ஆனால் நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிறணும். ஸோ ஓடுது ஓடலை அந்த பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. முயற்சி பண்ணமா அதுதான் மேட்ரு. ஸோ நம்மளால முடியும்னு முயற்சி பண்றோமா, அது ஒரு டைலாக் வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோங்க.
ஒரு வழியா சொல்லுவாங்க.
ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க.
அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கலெக்டு 710, அதாவது 710. என்னோட பேர் வந்து 510. பார்த்துக்கோங்க, 200 ரூபா வந்து ஊபர் கொள்ளையடிக்கிறான். இதை வந்து நீங்கள் ஏர்போர்ட் பார்க்கிங் கூட வைக்கலாம். ஆனால் நான் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணவே இல்லை. ஸோ வெளியில தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ட்ரிப்பு வரவும் தான் நான் உள்ளே போனேன். ஒரு 3-5 நிமிஷம் கூட உள்ளே இருந்திருக்க மாட்டேன். ஆனால் ஊபரில் ஜீரோ கமிஷன்ன்றாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அது போக பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் முடிஞ்சு அதுவும் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். டெய்லி 18 ரூபா. என்கிட்ட மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த எல்லா டிரைவரும் யார் யார் ஊபர் ஓட்டுறாங்களோ அவங்க கிட்ட ஏர்போர்ட் பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு அது வேற தனியா, அதுவும் எங்ககிட்ட இருந்தா ஒரு ஊரான். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. மக்கள் என்னமோ எங்கிட்ட எல்லாத்தையுமே கொடுக்குற மாதிரி ரொம்ப பேசுறாங்க. சரி, புரியல தெரியல, என்ன பண்றது? அதுக்கெல்லாம் போட்டு நம்ம கலங்கப்படாது, போய்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கம் கிட்ட தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு சிஎன்ஜி பங்க் இருக்கு, போய் சிஎன்ஜி ஃபில் பண்ணலாம். 2 பாயிண்ட் வந்துருச்சு. அதுக்காக வந்து சிஎன்ஜி இல்லைன்னா அதை பற்றி யோசிக்கவே கூடாது. கூட்டமாக இருந்தாலும் அதை பற்றி யோசிக்க கூடாது. டப்புன்னு ஒரு 300-400 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டோமா ஓட்டணுமான்னு இருக்கணும். நீ ஓட்டுவப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. பெட்ரோல் போட்டுலாம் ஓட்ட முடியாது, இங்கே கட்டுப்படி ஆகாது அப்படின்னு. அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் ஓட்டுறதுனால தப்பு இல்லை. நம்மளோட வண்டிக்கும் நம்மளுடைய வண்டியோட இன்ஜினுக்கும் வண்டி உங்களுக்கு லாங் லைஃப் வரணும் அப்படின்லாம் நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த மெத்தடை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 30 கிலோமீட்டராவது ஓட்டுங்க பெட்ரோல்ல. அப்புறம் தான் கரெக்டாக இருக்கும். வண்டிக்கும் ரொம்ப நல்லது, உசுறு கொஞ்ச நாள் இருக்கும். ஓகேங்க, ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் மெயின் ரோட் வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் கிலோமீட்டரே கிட்டத்தட்ட 6.5 கிலோமீட்டர். நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், கூட நீங்களே பாருங்க. எக்ஸ்ட்ரா கேட்டேன், அவரும் தரேன் இருக்காரு. என்ன ஏது எவ்வளவு அப்படின்ட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். வீடியோ எண்டில்னா இந்த வீடியோவில் இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு வீடியோ எண்டில் ஸ்க்ரீன்ஷாட்டோட எவ்வளோ பேர் அப்படின்ட்டு எல்லாம் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஜெயிக்கிறனோ இல்லையோ, நம்ம கூட இருக்கிறவங்க ஜெயிச்சாலும் நமக்கு நல்லதுதான். காசு இருந்தாங்க 200 கொடுத்துட்டு ஒதுங்கிட வேண்டியது, அவ்வளோதான். ஓகேங்க, ட்ராப் பண்ணிட்டு
போகிற வழியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ரைட்டாக பெருங்குளத்தூர் ரூட்டு தான் காமிச்சிச்சு. நான் முடிச்சூர் வழியாக வந்தேன். சிஎன்ஜி ஃபில் பண்ணுறதுக்காண்டி கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தாரு. உண்மையிலே வேறு லெவல் கஸ்டமர் தான் சொல்லணும். அவரும் ஒன்றுமே சொல்லவே இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே கூட்டமும் இல்லை, ரெண்டாவது வண்டி நான் தான், அதெல்லாம் ஃப்ரீயாக இருந்தனால நான் சிஎன்ஜி ஃபில் பண்ணிட்டு கிளம்பிட்டேன்.
சென்ட்ரல்ல வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோங்க. அதாவது குண்டனும் கார்த்தியும் ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டாங்களாம். ஏர்போர்ட்லாம் உள்ள இல்லை, வெளியிலையாம். ஆனால் ட்ரிப்பு வரலையாம். அவங்க என்னைய சொல்றாங்க, நீ இதே 4000க்கு ஓட்டிட்டேன்ட்டு. அட கொய்யால நான் எங்கேயா ஓட்டினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே ஒரு நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபியை போட்டாச்சு. மழை வேற தூறுது, ரொம்ப குளிருது.
ரைட்டுங்க. இங்கே இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி. சென்ட்ரலில் இன்னும் 4 மணி இல்லை 3 மணிக்கு தான் அடிக்கும். ஸோ இந்த சைடு வந்தாச்சு, வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா மைல்டாக உருட்டலாமா என்ன ஏதுன்னு யோசிக்கலாம். 3 மணி இல்லை 3:30க்கு மேலே தான் இங்கே அடிக்கும் நல்லா டப்ப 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 டப்பன்னு. அது வரைக்கும் கப் சுப்புன்னு தான் கிடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேற எங்கிட்டாவது அப்படியே மைல்டாக உருட்டுவோம், வேற வழி இல்லை. இங்கே உட்காந்தோம்னா நமக்கு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் வேஸ்ட் ஆயிரும். அதனால அடிக்குதா இல்லையா ஒரு கால் மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் பார்த்துட்டு எஸ் ஆயிரணும். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், நீங்களே கிலோமீட்டரையும் பார்த்துக்கோங்க. ஆனால் அமௌண்ட் எவ்வளோ லோன் பார்த்தீங்களா? அப்புறம் ஏன்டா எடுத்துன்னு கேட்பீங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க, வேறு என்ன பண்ணுறது எங்களுக்கும் தெரில. நிறையா பேர் அப்படி தான் திக்கு தசை தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, கஸ்டமர் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா 1100 ரூபா பே பண்ணார். வேறு லெவல் கஸ்டமர் தான். நம்மளுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. மட்டும் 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 டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:45. ஸோ 3 மணி வரைக்கும் பார்த்தேன். ஏர்போர்ட் டியூட்டி ஒன்று வந்துச்சு, மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடலாம், ஏன்னா உள்ளேயும் வந்து பெருசாக அடிக்கல. நம்ம குரூப்பில் இருக்கவங்க எல்லாருமே மெசேஜ் பண்ணாங்க. ஸோ அதனால் இங்கேயே வெயிட் பண்ணி எடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணேன். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:45 அடிக்குது. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் அடிக்குது. குண்டனும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட மதுரவாயிலேருந்து எம்டி வச்சு சென்ட்ரலே வந்துட்டான். அவன் சென்ட்ரலில் இருக்கேன், நான் எக்மூரில் இருக்கேன். ஸோ யார் யார் எவ்வளோ ஓடி இருக்கான்னு கேட்டுக்கல, கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றாங்கப்பா. நம்ம ட்ரை பண்ணுவோம், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஒரு 1000 ரூபாய்க்கு எடுக்கிறோம், கிளம்புறோம். ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறாங்க. 1000 ரூபாய்க்கெல்லாம் விழுகாது, சும்மா சும்மா. இங்கே வந்து ட்ரிப்பை எடுத்துட்டோம். டைம் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக 4 மணி. 4 மணி இதுதான் கரெக்டு. ஓகேங்க, ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். கஸ்டமர்கிட்ட எக்ஸ்ட்ரா தான் கேட்டிருக்கேன், அவங்களும் தரேன்ட்டு இருக்காங்க. எவ்வளோ என்ன ஏது அப்படின்றத முடிச்சுட்டு பார்க்கலாம். இந்த ட்ரிப்போட ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. அக்கால ஓடி இந்த ஊப்பர் பயவுல என்ன அமௌண்ட் போட்டிருக்கான்னு பாருங்க. இதுல ஒரு டோல் வேற, மனசாட்சியே இல்லாம தாமையம் போடுறாங்க. என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி தான் மண்டை சொல்லிட்டு தெரிவாங்க எல்லா பேரும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. நான் இன்னைக்கு ஓட்டின வரைக்கும் நிறைய பேர் வந்து பெருசா வாதமே பண்ணல, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க, காமிச்ச அமௌண்ட் 500, 33 கிலோமீட்டரு. ஆனால் அவங்க அமௌண்ட் பே பண்ணது எனக்கு 700. ஸோ 200 ரூபா தான் நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன், அவங்க இன்னும் 100 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு 700 ரூபாவா பே பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் எம்டி அடிச்சுட்டு வந்துட்டேன். மெயின் ரோட்டில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே எத்தனை மணிக்கு ட்ரிப் அடிக்குதுன்னு தெரியல. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி. நமக்கு பெருசாக ஓடலை, அநேகமாக கார்த்தி தான் குண்டே வாய்ப்பு இல்லை ஜெயிக்கிறதுக்கு. கார்த்தி ஜெயிச்சிருவாப்லன்னு நினைக்கிறேன். ரைட்டு, யார் ஜெயிச்சா என்ன, நம்மளால மோட்டிவேட் ஆகி சர சரன்னு ஓட்டி சம்பாதிக்கிறாங்களா, அவ்வளோதான் மேட்ரு. ஏன்னா நமக்கு வந்து எப்படி சொல்றது, வீடியோ வேலையும் பார்க்கணும், நான் வண்டியும் ஓட்டணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அதுக்காக நான் தோத்துட்டேன், அதை சமாளிக்கிறதுக்காண்டிலாம் பேசுறேன் நான். ஓகே, எங்க ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணிட்டு பேசலாம், பேசிக்கிட்டே இருப்பேன் நான்.
எப்போ ஒன்றும் பெருசாக ட்ரிப் அடிக்கலங்க. மணி 6 மணி ஆயிடுச்சு. தலைவன் சொன்ன மாதிரி யாரு கார்த்தி தான் வின்னர். 400 ரூபா அவருக்கு தான். ஓப்பன் ஓப்பன். இவருதே அவரு, அவருதே இவரு. தோத்துட்டாரு, நானும் தோத்துட்டேன். வண்டியை நாரடிச்சு வச்சிருக்கான் பாருங்க. வந்துட்டான் பாத்தீங்களா ஆளு, தல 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 தலன்னு உருளையா இருக்கானா. இவன் எங்கெங்க ஓட்டி இருக்கான்றத காமிச்சிடறேன். கார்த்தி வந்து பார்த்தோம்னா அவரோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுறேன் இருக்காரு. ஏன்னா அவர் தூரமா இருக்காரு, அதனால வர முடியல. இவன் வந்து மொத்தம் நீ எவ்வளோக்கு ஓட்டிருக்க ஓலா?
ஓலை பண்ணனா தெரியல.
அப்ப 3000 சில்ட்ரன் போட்டிருக்காதுல.
ஐயோ இரியா,
சரி விட, நீ தோத்துட்ட இருந்தாலும் ஆனா நீ எவ்வளவு ஓட்டிருக்குன்றது சொல்லணுமே.
ஏன் சொல்ற?
ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்குடா போற?
பார்த்துக்கோ, 2667 ரூபா
டோட்டல்
டோட்டல். அதை மட்டும் காமி.
28ஆம் தேதி. அப்ப காலையில ஓட்டிருப்பில்லையா? இப்படி திருப்பி காமிச்சா கரெக்டா தெரியுமோ? எப்படி வச்சாலும் தெரியாது. 2667 60 பைசா நினைக்கிறேன். கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். இவன் இவ்வளவுதான் ஓட்டியிருக்கான். இவனுக்கு வேலூர் ட்ரிப்பு விழுந்துச்சு 2000 சம்திங். அதை எடுத்துகிட்டு போனால் நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுவும் கேன்சல் ஆகி போச்சு. திரும்ப ஒரு 1000 ரூபா ட்ரிப் எடுத்தான், அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணல. கார்த்தின்றவர் 6, 6:15க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ரெட் டாக்ஸியில் எங்கப்பா காமிக்கலாம், எங்கே தெரியுதா?
பொர்றா ரெட் டாக்ஸில் ஒரு ட்ரிப் ஓட்டுனியோ 500, அப்புறம் 3000 சில்லற, 3100 என்னமோ ஓட்டியிருக்கான் இவன்.
ஆமாம், 500 ரூபா. ம்,
10:45க்கோ என்னமோ தான் ஃபர்ஸ்ட் டியூட்டி எடுத்து உள்ளே வந்தான். ஆனால் 6 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கா 8:30க்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தா தெரியும். நானும் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்காக தோத்துட்டோமே அப்படின்றதுக்காகலாம் நாங்கள் ஃபீல் பண்ணி சொல்லலை, ரீசன் சொல்கிறோம், அவ்வளவுதான். கார்த்தி வந்து 6 மணிக்கு எப்பயும் போல கரெக்டான டயத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல. ஸோ அவர் ஜெயிச்சிட்டாப்ல, அவ்வளோதான் மேட்ரு. நாங்கள் தோத்துட்டோம். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா
தோத்ததை பிடிச்சிட்டு சொல்கிறேன், பிடிச்சிட்டு சொல்கிறேன் அந்த இடத்த.
தோத்ததா. அதாவது இன்னைக்கு வேற கண்டினியூ ஆக போகுது சேலஞ்ச். ஸோ இன்னைக்கு யார் இவர் வந்து ஜெயிப்பேன்னு சொல்கிறாரா, திரும்பவும் என்ன பண்ண போறேன்னு தெரில. ஸோ பார்க்கலாம். நான் இப்போ இங்கேருந்து அப்படியே ரூமுக்கு பிரேக் போயிட்டு சுத்தமாக போச்சு. வண்டி ஓட்டுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு.
நான் 5 மணி நேரம் பேக் தான் எடுத்தேன். அவர் 5 மணி நேரம் முன்னாடி எடுத்தார், நீ 3 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த. இதில் கம்மியாக அப்போ கூட 3000 ரூபாய் தாண்டிக்கிறேனா இல்லையா?
அப்போ கூட ஓகே கரெக்ட் தான். அவன் இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக ஓட்டியிருப்பான்.
எந்த அந்த வேலூர் டியூட்டி கேன்சல் ஆகாமல் இருந்தா எல்லாத்துக்கும் நான் தான் டாப்பு டக்கர்.
வேற லெவலு டாப்பு டாப்பு டக்கராக இருந்திருப்பான். சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததில் மறுநாள் பார்த்துக்குருவோம். இன்னும் டெய்லி கண்டினியூஸாக அந்த சேலஞ்சு போய்கிட்டே தான் இருக்கும்.
நீங்களும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணலாம். நம்ம YouTube membership taxi Muruga official அப்படின்ற யூடியூப் சேனலில் போனீங்கன்னா மெம்பர்ஷிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து போய் அமௌண்ட் கட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். 239. என்னடா நாங்கள் 239 அமௌண்ட் கட்டி உங்க கூட வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் வந்து வண்டி ஓட்டணுமா, எங்களுக்கெல்லாம் மோட்டிவேட் ஆகி வண்டி ஓட்ட தெரியாதா அப்படின்னா முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் ஓட்டுவீங்க, 2 நாள் ஓட்டுவீங்க, ஒரு 4 நாள் ஓட்டுவீங்க, அவ்வளோதான். அதுக்கு மீறி நல்ல ட்ரிப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்பயும் போல என்னடா அது ஒரு 1000 ரூபா ட்ரிப் வரட்டும் உட்காருவோம் அப்படின்னு பார்த்து ஓடுவீங்க. இதே இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு 10 டிரைவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம 10 பேர் வண்டி ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க. ஆளுக்கு 100 ரூபா, ஒரு ஆள் ஜெயிக்க போகிறாரு. ஸோ ஆளுக்கு 100 ரூபானா 900 ரூபா. நம்மளால் முடிஞ்ச ஒரு டிரைவருக்கு ஒரு மோட்டிவேட்டாக ஒன்று பண்ணலாமேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. சரி ரைட்டு, இன்னும் ஒரு சில பேர்லாம் ஜாயின் பண்ணுறாங்க இன்னிலேருந்து. வேற என்ன
அது எப்படின்னா ஒரு ஆளு மேலே ஒரு போட்டியாக ஓட்டினா தான் இதெல்லாம் போக முடியும்னு ஒரு எண்ணத்தில் ஆனால் போவோம்.
அதாவது நிறைய பேர் வந்து ஓட்டலை. அதாவது ரீசன் என்னன்னா, எனக்கு ட்ரிப்பு வரலன்னுவாங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ரேட்டு வரலன்னுவாங்க.
கரெக்டான ரேட்டு வரலன்னுவாங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த நம்ம வந்து இதில் வந்து சேலஞ்சுன்னு உள்ளே வந்துட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து எடுத்து ஓட்டணும்னு தான் தோணும். ஒரு அமௌண்ட் ஒரு 100 ரூபா கம்மியாக கம்மியாக உடனே கஸ்டமர்கிட்ட சார் ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க சார் அப்படின்ட்டு ஒரு சில கஸ்டமர் கொடுக்க மாட்டேன்னுவாங்க. ஸோ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டணுமோ அப்படி ஓட்டணும். ஆனால் கார்த்தின்றவர் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா கரெக்டான அமௌண்ட் பார்த்து தான் கேட்டு தான் ஓட்டினார். நானும் எக்ஸ்ட்ரான அமௌண்ட்டு கேட்டு தான் ஓட்டினேன். நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஓட்டணும். தயவு செய்து சொல்கிறேன், திரும்பவும் சொல்லிக்கிறேன். அதாவது இங்கே சம்பாதிக்க முடியும் முடியாது அது வேற. அது போக வந்து வேற என்ன சொல்ல நினச்சேன்,
இதை பார்த்துட்டு வந்து ஓ எவ்வளோ சமாளிக்கிறாங்களெல்லாம் வந்துடாதீங்க.
இதில் செலவு அதிகம் இருக்குது, கையில் காசு இருக்கும், ஆனால் இல்லை.
ஏன்னா செலவும் இருக்குது, தூக்கத்தை கெட்டு ஓட்டுறோம்.
அந்த மாதிரி தான் இந்த லைஃபு.
இப்போ நான் 3000 சம்திங் 3300ன்னு வச்சுக்கோங்க. நான் சமாளிச்சு காசு என்கிட்ட பார்த்தா 1000 ரூபாய் கூட இருக்காது.
சிஎன்ஜிக்கு போயிடும், வண்டி மெயின்டெனன்ஸு லொட்டு லொசுக்குன்னு கணக்கு பண்ணோம்னா ஒன்றுமே மிஞ்சாது. ஆனால் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில், இது ஒன்று தான் நான் சொல்லுவேன். வாங்க வராதீங்கன்னா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
வீட்டுக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபாய் கொடுக்கலான்னா வாங்க.
ஆமாம், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி சரி ரைட் நானும் கலந்துக்கிறேன், என்னாலையும் ஓட்ட முடியும் அப்படி நினைக்கிறவங்க தாராளமாக வந்து கலந்துக்கலாம். ஸோ இப்போ நான் அவ்வளோதான், அப்படியே நான் ரூமுக்கு போகிறேன். பிரேக் பேட் மாற்றணும், மாற்றிட்டு திரும்ப நீங்கள் நைட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் மதியமே வண்டி எடுத்தாலும் எடுத்துடுவேன். திரும்ப சேலஞ்சு ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன்.
பாய்.
இவனோடதை காமிச்சிட்டேன். கார்த்தியோடது வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்றேன்னு இருக்கான். ஸோ போட்டு விட்டானா அதுவும் இன்க்ளூட் பண்ணிடுவேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி அவர் ஓட்டுனது. ஸோ அவரை வந்து மீட் பண்ண முடியல, அதனால தான் அவர் ஸ்க்ரீன்ஷாட் அப்போ போட்டுவிட சொல்லி அதை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அதாவது உட்காந்து ஓட்டுறவனுக்கு தான் சூத்து வலி தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். சாமி சரணம், மன்னிச்சுக்கோங்க தெரியாமல் பேசிட்டேன். இதில் ரொம்ப கஷ்டம் இருக்குங்க, ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும் ரொம்ப அதிகமாக. நைட் டிரைவ் பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக மெதுவாக பார்த்து ஓட்டுங்க.